வணக்கம் மக்களே! நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம ரிட்டையர்ட் ஆகி வயசானதுக்கப்புறம் நமக்கு ஸ்டேபிள் இன்கம் வேணும். அதுக்காக தான் வந்து நமக்கு கவர்மெண்ட்டு பென்ஷன் ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. ஆனால் நேற்றுக்கு அந்த பென்ஷன் ஸ்கீமில் மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காரு தமிழக முதல்வர். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஓல்டேஜ் பென்ஷன் ஸ்கீம்ங்கிற ஒரு ஸ்கீம் தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. அதில் வந்து நம்ம எப்போ ரிட்டையர்ட் ஆகுமோ அந்த லாஸ்ட் மந்தோட பேசிக் பே ப்ளஸ் டிஎன்எஸ் டிஎர்னஸ் அலோவன்ஸோட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் நமக்கு வந்து மந்த்லி மந்த்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் டூ தௌசண்ட் த்ரீல வந்து ஒரு சேஞ்ச் கொண்டு வந்தாங்க. அந்த ஓல்டேஜ் பென்ஷன் ஸ்கீமை கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீமாக மாற்றினாங்க. அதுபடி வந்து நம்ம வந்து பேசிக் பே ப்ளஸ் டிஎர்னஸ் அலவன்ஸ்லேருந்து டென் பர்சன்டேஜ் மந்த்லி மந்த்லி கட்டணும். அதுக்கு ஈக்குவலான அமௌண்ட் வந்து கவர்மெண்ட்டு பே பண்ணுவாங்க. நம்ம ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் மொத்தம் ஒரு அமௌண்ட் இருக்கும். அதுலேருந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆனுவிட்டிவாக கொடுத்துட்டு இருந்தாங்க. சிக்ஸ்டி பர்சன்டேஜ் லம்சமாக நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் வந்து நேற்றைக்கு வந்து தமிழக முதல்வர் வந்து ஒரு புது பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. அது பேர் வந்து தமிழ்நாடு அஷ்யூர்டு பென்ஷன் ஸ்கீம். இந்த பென்ஷன் ஸ்கீமோட அம்சங்கள் வந்து ஏற்கனவே இருந்த மாதிரி நம்ம ten percentage of our basic pay and dearness allowance கொடுத்துட்ருப்போம். அதுக்கு ஈக்குவலான அமௌண்ட்டு கவர்மெண்ட் கொடுப்பாங்க. அது லம்சமாக நம்ம ரிட்டையர்ட் ஆகிறப்பையும் வரும். அது போக வந்து நம்ம பேசிக் பே ப்ளஸ் டிஎர்னஸ் அலவன்ஸோட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் வந்து அஷ்யூர்டு பென்ஷனாக வந்து நமக்கு கொடுப்பாங்க. அது முழுக்க முழுக்க வந்து கவர்மெண்ட்டோட காசு. இது மட்டும் இல்லாமல் நமக்கு சிக்ஸ்த் மந்த் ஒன்ஸ் வந்து டிஎர்னஸ் அலவன்ஸ் வந்து ரிவ்யூ பண்ணிட்டுருப்பாங்க கரண்ட் மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி. இது போக வந்து அந்த பென்ஷனர் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி இறந்து போயிட்டால் அவங்க நாமினிக்கு வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜாக உயர்த்தி கொடுப்பாங்க இந்த அஷ்யூர்டு பென்ஷன். இதுதான் வந்து இப்போதைக்கு கரண்ட் சேஞ்சஸ். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் and subscribe my channel. Bye.